Bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல பார்க்கவிருக்கிறது மகாலய பட்சத்தை பத்தின ஒரு சில பதிவுகள். மகாலய பட்சம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்ம முன்னோர்களை வழிபட உகந்த ஒரு பதினைந்து திதிகள் நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது காலம் காலமா நம்ம வாழ்வியல்லையும் நம்ம முன்னோர்கள் வாழ்க்கையிலையும் இருந்துட்டு வருது. அதை நம்ம தொடர்ந்து கடைபிடிச்சிட்டு வரோம். இப்போ இந்த மகாலய வழிபாடுங்கிறது பதினைந்து நாட்கள் நடக்கக்கூடியது. இந்த பதினைந்து தினங்களும் மிகவும் சிறப்பானது அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த பதினைந்து நாட்களும் நீத்தார் வழிபாடு, முன்னோர் வழிபாட நம்ம சிறப்பா செய்யறதன் மூலமா நமக்கு எல்லா விதமான முன்னோர் ஆசீர்வாதங்களும் ஆஹ் இறை இறைவனோட ஆசீர்வாதங்களும் நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த இந்த பதினைந்து நாட்கள்ல நாம குறிப்பா வழிபட வேண்டிய ஒரு ரெண்டு நாட்கள், அந்த ரெண்டு நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய ஆஹ் விஷயங்களை நம்ம பார்க்கலாம். அதுல ஒன்று அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள். இந்த மகாபரணி அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்கும் யமனோட கோரை பற்கள் அப்படின்னு சொல் சொல்லுவாங்க ஆன்மீகத்துல. அப்போ இந்த யமனோட கோரை பற்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கடினமான காலத்துல எப்படி வந்து ஆஹ் இருக்கிறது? அப்போ இறை வழிபாடு இல்லாம மனித வாழ்க்கை அப்படிங்கிறது இல்லை. அதுலயும் இந்த மாதம் முழுக்க இறை வழிபாட்டுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு மாதம் மகாவிஷ்ணு வழிபாடு அப்படிங்கிறது இந்த மாதத்துல நம்ம மேற்கொள்றோம். இந்த மகாபரணி ஆஹ் நாள் என்னைக்கு வருது அப்படின்னா சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அதாவது செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆஹ் வருகிற சனிக்கிழமை வருது. இப்ப இந்த சனிக்கிழமை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டா, ஆஹ் காலையில எப்பவும் நம்ம இந்த ம மகாலய பட்சத்துல செய்யக்கூடிய ஆஹ் வழிபாடுகள் தர்ப்பணங்களை நம்ம செஞ்சிடணும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுல நமக்கு வந்து அன்னதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. எப்பவும் செய்யக்கூடிய இந்த தர்ப்பணங்களை செஞ்சுட்டு மாலை ஆறு மணிக்கு மாலை ஆறு மணிக்கு வீட்டுக்கு வெளியில, அப்போ எல்லா விஷயங்களும் ஆஹ் சராசரி நம்ம செய்யறோம். அப்ப இதுல குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னன்னா மாலை ஆறு மணி விளக்கேற்றுங்கிறது, விளக்கேற்றுவது எப்பவும் நம்ம செய்யக்கூடியது. ஆனா இதுல வந்து என்ன மாத்தி செய்ய போறோம்னா மாலை ஆறு மணிக்கு மேல வீட்டுக்கு வெளியில வீட்டுக்கு வெளியில தீபம் தெற்கு நோக்கி இருக்கிற மாதிரி நம்ம ஏத்தணும். என்ன எண்ணெய் கொண்டு ஏத்துறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நல்லெண்ணெய். நல்லெண்ணெயில பஞ்சு திரி விட்டு தெற்கு நோக்கிய ஆஹ் தீபம், அதாவது கொஞ்சம் நம்ம வந்து ஆஹ் மேல் கொஞ்சம் மேல, அதாவது வீட்டுக்கு வெளியில கொஞ்சம் மேல் நோக்கி அந்த தீபம் உயரமான ஒரு இடத்துல ஆஹ் இந்த தீபமானது ஏற்றப்பட வேண்டும். ஸோ எதுக்காக இந்த தீபம் நம்ம கண் கட்டாயம் ஏத்தணும், இதுல என்ன முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னு பார்த்தா, இப்போ இந்த இறந்த நம்மளோட முன்னோர்கள் ஆன்மாக்கள் என்ன ஆஹ் வந்து அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும், இல்ல இறைவனிடத்தில் சேராம இருந்தாலும், அவர்களோட துன்பத்தை நீக்கி அவர்களுக்கு நல்ல கதி அளிக்க இந்த யம தீபமானது காலம் காலமாக நமது வழிபாட்டு முறைகள்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இதுல என்ன ஆஹ் விசேஷம் இருக்கு அப்படின்னா, இந்த யம தீபம் யார் வீட்டுல ஏற்றப்படுதோ அந்த குடும்பத்தை சேர்ந்த ஆன்மாக்கள், முன்னோர்கள், ஆஹ் அவங்க இந்த குடும்பத்திற்கு யார் வீட்டுல இந்த மாதிரி ஒரு வழிபாடு செய்யப்படுதோ, ஆஹ் பித்ருக்களை நினைச்சு செய்யப்படுதோ அந்த வீட்டுல வந்து இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆசிகளை வழங்குவாங்க. ஏன் அப்படின்னா அந்த முன்னோர்களுக்கு நற்கதி கிடைக்கதான் இந்த மாதிரியான வழிபாடு நம்ம செய்யும் போது அந்த குடும்பத்துக்கு நிச்சயமா ஒரு நல்ல ஆஹ் வாழ்க்கையை வந்து அந்த முன்னோர்கள் அமைத்து கொடுப்பாங்க, அவங்களோட ஆசிகளை ஆஹ் கொடுப்பாங்க. இந்த வம்சம் நல்லபடியா வளர்றதுக்கு, நல்லபடியா வாழ்றதுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் அவங்க வழங்குவாங்க, அவங்களுக்கு நற்கதி கிடைக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த யமதீபமானது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா ஏற்றப்படுது, கருதப்படுது, காலம் காலமா செய்யப்படுது. இப்போ ஆறு மணி தீபம் ஏத்தியாச்சு, நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஒரு குறைந்தது ஒரு ஒரு மணி நேரம். இந்த ஒரு மணி நேரமானது அந்த தீபம் வந்து முழுசா எரியற மாதிரி நம்ம பாத்துக்கணும், அணையாம எரியற மாதிரி பாத்துக்கணும். ஆஹ் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஆஹ் உயரமான இடத்துல நம்ம ஏத்த ஏத்துறது நல்லது. வீட்டுக்கு வெளியில தான் இதை ஏத்தணும். எக்காரணம் கொண்டும் வீட்டுக்குள்ள ஏத்தக்கூடாது. தெற்கு திசை நோக்கி வீட்டுக்குள்ள எப்பவுமே தீபம் ஏற்றக்கூடாது. இந்த ஒரு தீபம் மட்டும்தான் தெற்கு திசை நோக்கி நம்ம ஏத்துறோம், அதுவும் வீட்டுக்கு வெளியில தான் ஏத்தணும். இது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழிபாடு இந்த மகாலயபட்ச நாட்கள்ல வரக்கூடிய மகாபரணி அன்று. சரி, அடுத்து வந்து ஆஹ் ஒரு முக்கியமான விஷயம் இதுல என்னன்னு பார்த்தா, தீபம் எல்லா வீட்லயும் ஏத்திடுவோம் அப்படின்னு வச்சுக்கிறோம். காலம் காலமா ஏத்திட்டு வர்ற ஒரு விஷயம்தான். அப்போ இந்த தீபத்தை நம்ம என்ன பண்ணணும்? அப்படியே எரிஞ்சு அணைஞ்சு கருகி போய் விடலாமானா நிச்சயமா கூடாது. இதுல ஒரு எண்ணெய் எரி இருக்கிற வரைக்கும் அந்த தீபமானது எரியணும். அதுக்கப்புறம் எப்பவும் விளக்கே நம்ம மலையேற்ற மாதிரி இந்த விளக்கையும் நம்ம மலை ஏத்தி தீ எண்ணெய் முழு முழுக்க எரிஞ்சு முடிக்கணும். அதுல மிச்சம் மீதி அஹ் எண்ணெய் இருக்கக்கூடாது. முழுக்க அந்த எண்ணெய் தீர்ந்து போகிற வரைக்கும் அந்த தீபத்தை எரிய விட்டு பின்பு குளிர்விச்சு நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஆஹ் அந்த தீபத்தை வந்து கொண்டு நம்ம மறுபடியும் சுவாமி விளக்கோ இதை ஏத்தக்கூடாது. இது மண் அகல் விளக்குல தான் ஏத்த போறோம் அப்படிங்கிறதுனால இந்த அகல் விளக்க வந்து ஆஹ் நம்ம நீர்நிலைகள் ஓடுற சுத்தமான தண்ணி இருக்கிற நீர்நிலைகள்ல இதை விட்டுறணும். இது ரொம்பவே முக்கியம். இந்த விளக்க தூக்கி போடுறதோ இல்ல மறுபடியும் வந்து தெய்வத்துக்கு விளக்கேத்துறதோ கண்டிப்பா செய்ய வேண்டாம். இந்த மண் அகல் விளக்கு தான் நம்ம ஏத்த போறோம் அப்படிங்கிறதுனால இந்த அகல் விளக்க வந்து நம்ம ஓடுற சுத்தமான நீர்நிலைகள்ல இதை வந்து கரைச்சிடணும். இது ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு தகவல். இதை நம்ம வந்து செஞ்சுட்டே வரும்போது நம்மளோட குடும்பத்துல இருக்கிற வம்சம், நமக்கு தொடர்ந்து வர வம்சாவளிகள் கண்டிப்பா நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயத்த நம்ம கட்டாயம் மகாபரணி அன்னைக்கு செய்யணும். நன்றி, வணக்கம்.